அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சத்துணவு சமையல் உதவியாளருக்கான காலி பணியிடங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிரப்புறதுக்கு அறிவிப்பு வெளியாகி இப்போ ஒரு மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலில் போயிட்டு இருக்குது. இந்த நேர்காணலில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அட்டன் பண்ணாத இருக்கிறீங்க. அங்கன்வாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 90% ஆஃப் அங்கன்வாடி முடிஞ்சது. இப்போ கரண்டில் சத்துணவு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலில் போயிட்டு இருக்குது. இந்த சத்துணவு நேர்காணலில் அடிக்கடி கேட்கப்படும் முக்கியமான கேள்வி, எல்லா பிளாக்லையும் எல்லா மாவட்டத்திலையும் கேட்கக்கூடிய முக்கியமான கேள்வி பதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக சொல்லியிருப்பேன். நீங்கள் தெரிஞ்சுட்டு போங்க. அங்கன்வாடியில் எப்படி நம்ம சேனல் மூலிமா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா உங்களுக்கு, அது மாதிரி சத்துணவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுட்டு போய் நேர்காணல் அட்டன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சத்துணவு நேர்காணலுக்கு போனீங்களா, ஆட இவ்வளோ தான் நேர்காணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போலாம் இருக்குதுன்னு நிறைய சொல்லியிருக்காங்க. அங்கன்வாடியில் தான் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ சத்துணவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க. உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றத்துக்கு வாய்ப்பாக அமையும். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய கொஸ்டின் கூட நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்காம இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்து அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுவீங்க மனசு. ஏன்னா நம்ம இந்த வீடியோ பார்த்துருக்கலாமா, மிஸ் பண்ணதுனால தான் நமக்கு இந்த ஜாப் கிடைக்கல அந்த மாதிரி. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷத்துக்கு அப்புறமேட்டுக்கு வந்துக்குது. இந்த வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தவற விட்டுறாதீங்க. இப்போ வாங்க, நாம வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க நான் உங்களுக்கு கிளியராக ஆன்சர் சொல்கிறேன். நாம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் சமையல் உதவியாளராக தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்ய போகிறீங்க. அந்த ஸ்கூலோட ஹெட்மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு விஷயத்தை முரணா செய்ய சொன்னால் அந்த டைமில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்வீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் என்னோட உயரதி பர்மிஷன் இல்லாமல் அனுமதி இல்லாமல் நான் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய மாட்டேன். என்னிடம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெக்கார்டு இருக்குது. அந்த ரெக்கார்டு படி தான் நான் வேலை செய்வேன். எனக்கு இது படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யறதுக்கான அனுமதி கொடுத்துருக்காங்க, அது படி தான் நான் செய்வேன். சமையல் செய்ய விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் குழந்தைங்களோட நலனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட சொல்லி என்னுடைய மேலதிகாரி உத்தரவு கொடுத்துருக்காங்க, அதுபடி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா செய்வேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்காங்க. அது என்னன்னா, பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து விமர்சித்தால் என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் சமையல் செய்யக்கூடிய பள்ளிக்கூடத்தோடைய பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கான அனுமதி கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் செய்கிறீங்கன்னா குழந்தைங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் செஞ்சு போடுறீங்க. அப்படி ஏதாவது பிரச்சனைனா அந்த பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு முறையிடணும். அந்த தலைமை ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேலதிகாரிக்கு அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. உங்களுடைய உயர் அதிகாரிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் செய்யறதா இருக்கட்டும், எதா இருந்தாலும் உங்ககிட்ட செய்வாங்க. அப்படி அதெல்லாம் இதுதான் முறை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இல்லாமல் உங்ககிட்ட நேரடியாக வந்து விமர்சித்தால் என்ன செய்யணும்னா, நீங்கள் இந்த சத்துணவு திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லணும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். அது குழந்தைங்களுடைய நலன் பற்றி சத்துணவு திட்டத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோருக்கு நீங்கள் எடுத்து சொல்லணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைக்கலாம். அடுத்து ரேஷன் கார்டு இல்லாத குழந்தைங்களுக்கு உணவு வழங்கலாமான்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது என்னடா கொஸ்டின் புதுசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தில் சத்துணவு திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ரேஷன் கார்டும் தேவையில்லை. அனைத்து குழந்தைகளும் ஆண் பெண் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா சமம். அதனால் எந்த கார்டும் கிடையாது. அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா உணவு வழங்கப்படும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லலாம். நீங்கள் தினமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காய்கறி கடையில் காய்கறி வாங்கிட்டு இருப்பீங்க. அந்த கடையை வந்து பார்த்திங்கன்னா மாற்ற வேண்டும்னா என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கடையோட குவாலிட்டி, காய்கறியாக இருக்கட்டும் எந்த ஒரு மளிகை பொருளாக இருக்கட்டும், வாங்கக்கூடிய குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குதா, கரெக்டாக இல்லைன்னா அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உயர் அதிகாரிக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கணும். விலை அதிகமாகுது, குவாலிட்டி தரமும் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுடைய உயர் அதிகாரிக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்க மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடையை மாற்றிக்கலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா எல்பிஜி கேஸ் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்வீங்க? நீங்கள் சமையல் செய்கிறீங்க, அப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு கேஸ் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. அப்போ நீங்கள் இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்பிஜி கேஸ் வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணால் 2 நாள் 3 நாள் அந்த மாதிரி ஆகுது. ஒரு சில டைமில் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்றாங்க, ஒரு சில டைமில் 1 வீக் கூட ஆகுது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க கொஸ்டின். அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய நலனுக்கு உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்பிஜி கேஸை எடுத்துகிட்டு வரலாம். அப்படி இல்லையா பக்கத்தில் யாராவது வச்சுருந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இருந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு சமைச்சிட்டு நீங்கள் புக் பண்ண கேஸ் வந்துச்சுன்னா அவங்களுக்கு கொடுத்துடலாம். அப்படி இல்லையா எந்த ஒரு வழியுமே இல்லையா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விறகு அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி எப்பயுமே ஆல்டர்னேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா விறகு அடுப்பு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கலாம். எப்படின்னா ஸ்டவ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கணும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விறகு கிடைக்கலனாலும் நீங்கள் பக்கத்தில் இருக்கிறீங்க, பக்கத்து வீட்டிலலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைங்கும் போது குழந்தைகள் நலனுக்காக கொடுப்பாங்க. விறகு அடுப்பில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் சப்ளையரோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயுமே வச்சிருக்கணும். கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ந்துச்சுன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணணும். இன்ஃபார்ம் பண்ணீங்களா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரதுக்கு முயற்சி செய்வாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சமைக்க நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்மாஸ்டர் உங்ககிட்ட வேறு ஏதாவது ஒரு வேலை சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்வீங்க அப்படி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சமையல், குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கொடுக்கணும். அதனால் நீங்கள் குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு சமையல் முடிக்கணும். ப்ளஸ் அந்த குழந்தைங்களுக்கு பரிமாறணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கழுவி சமையல் கூடத்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சமையல் உதவியாளரோட வேலை. ஹெட்மாஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வேலை சொன்னாங்களா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உயர் அதிகாரிகிட்ட சொல்ல சொல்லுங்கள். உங்களுடைய உயர் அதிகாரி வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா சொன்னாங்களா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே செய்யலாம். நீங்களே வந்து பார்த்திங்கன்னா ஹெட்மாஸ்டர் சொல்கிறாங்கன்னு நீங்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த சமையல் செய்கிறது, குழந்தைகள் சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா பரிமாறுது இதெல்லாம் விட்டுட்டு வேறு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா குழந்தைங்களுடைய நலன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிக்கும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒர்க்கில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கரெக்டாக இருங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒர்க் பார்க்கலாம். ஹெட் மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சுத்தம் செய்ய சொல்லலாம், ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலை சொல்லலாம். அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சின்னதாக இருந்தால் செஞ்சிருங்க. ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆகிற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு சமையல் செஞ்சுட்டு அதுக்கு மேலே செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கும் போது தினமும் கடைபிடிக்க வேண்டிய செக்லிஸ்ட் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு நீங்கள் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா தலைமுடி எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டில் விழுவாத வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சமைக்க வேணும். அரிசியாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உறுதி செஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி விழாமல் பார்த்துக்கணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடாக இருக்கட்டும், குழம்பா இருக்கட்டும், வைக்கும்போது நம்மளுடைய கவனம் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதும் இந்த சாப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி விழுகாமல் இருக்குதா, நம்ம சாப்பாடு செய்ய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது இருக்குதா, எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை குழந்தை வந்திருக்கிறாங்க, டீச்சர்ஸ்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை குழந்தை வந்துக்கிறாங்க இன்றைக்கி லிஸ்ட் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசியாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும் போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் செய்யணும். அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்க, எவ்வளோ முட்டை எடுக்கிறீங்க, எவ்வளோ சாப்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுறீங்களோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டாக பராமரிக்கணும். மீதி எவ்வளோ இருக்குது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டாக வந்து பார்த்தீங்கன்னா பராமரிச்சுட்டு வந்து இருக்கணும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக்லிஸ்ட்டு சொல்லிட்டு போகலாம். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மிஸ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கிறீங்க. மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்போ தான் இது போன்ற ஜாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே வந்து பார்த்தீங்கன்னா வரும். இன்டர்வியூ அப்டேட்டு பழனி முருகன் கோயிலாக இருக்கட்டும், அங்கன்வாடியாக இருக்கட்டும், சத்துணவு, இந்த மாதிரி நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் எந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்கன்னு நிறைய நம்ம சேனலில் சொல்லுவோம். நம்ம சேனலில் சொன்னது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்துட்டு இருக்குது. நிறைய பேர் ஜாப் வாங்குறாங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒருத்தராக இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா மனசார வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Thanks for வாட்சிங்.